வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குடும்பத்துடன் நாட்டிலிருந்து வெளியேறிய உத்திக பிரேமரத்ன. புதிய வரி அறிமுகம், நிதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் மூகாயா யாருக்கு ஆதரவு? சட்டமா அதிபருக்கு சேவை நீடிப்பு. கிராம உத்தியோகத்தர்களின் வேலைநிறுத்த போராட்டம். நாட்டில் சிறுவர்களிடையே பரவும் நோய். தென்னிலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள பரபரப்பு, சூடு பிடிக்கவுள்ள கட்சி தாவல்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அனுராதபுரம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்ன மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் திட்டமிடப்பட்ட செயல் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கனேடிய குடியுரிமை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. உத்திக பிரேமரத்ன மற்றும் குறித்த பிரதேசத்தின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரும் இணைந்து இந்த தாக்குதலை திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட கைத்துப்பாக்கி உதவி போலீஸ் அத்தியட்சருக்கு போலீஸ் திணைக்களம் வழங்கி உத்தியோகபூர்வ கடமை துப்பாக்கி என்றும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கைத்துப்பாக்கியை அரசு ஆய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை வருமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பிலான அறிக்கை கிடைத்தவுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என குற்றப்புலனாய்வு பிரிவின் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் உத்திக பிரேமரத்ன தனது நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்போது தனது குடும்பத்துடன் கனடாவிற்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டில் வருமான இலக்கினை அடைவதற்கு உதவக்கூடிய பிரதான வருமானம் வழிமுறையாக சொத்துக்கள் மீதான வரி அறவிடுவது செய்வதற்கு நிதியமைச்சு திட்டமிட்டுள்ளது. உருவாக்கப்பட்டுள்ள வாடகை வரி தொடர்பில் நிதி அமைச்சர் ஊடாக அறிக்கையொன்றை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த வரி ஊடாக வருமானம் ஈட்டுவதற்கே திட்டமிட்ட போதிலும் இந்த வரி சாதாரண வருமானம் ஈட்டுவோரின் மீது சுமத்தப்படாது என தெரியவந்துள்ளது. கூடுதல் வருமானம் ஈட்டும் நபர்கள் இலக்கு வைத்து இந்த வரி அறவீடு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூடுதல் பெறுமதியுடைய சொத்துக்கள் அல்லது சமூகத்தில் செல்வந்தர்களுக்கு சொந்தமான சொத்துக்கள் மீது வரி அறவீடு செய்வதனை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகுதியானவர்களுக்கு வரிச்சலுகை வழங்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.2 வீதமாகவும் 2026ஆம் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.4 வீதமாகவும் வரி அறவீடு செய்ய உத்தேசித்துள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளது. வீடுகள் மீது இவ்வாறு வரி அறவீடு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது தொடர்பில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் கட்சி இன்னும் உறுதியான முடிவை எடுக்கவில்லை. இவ்வாறு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராமு ஹக்கீம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைத்துள்ளோம். அந்த அணியுடன் பயணிக்கவே எதிர்பார்க்கின்றோம். தற்போதைய சூழ்நிலையில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க முடியவில்லை இருக்கின்றோம். எனினும் கட்சி மாற்று முடிவை எடுத்தால் அது பற்றியும் பரிசீலிக்க வேண்டி வரும். ஜனாதிபதி தேர்தலில் வெளியிடுவது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சகாக்கள் அறிவிப்புகளை விடுத்திருந்தாலும் ரணில் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. அந்த அறிவிப்பை ரணில் விக்ரமசிங்க விடுக்கும் வரை நம்ப முடியாது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியே வெற்றி பெறும் என்ற அதிக நம்பிக்கை உள்ளது என்றார். சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் பதவிக்காலத்தை நீடிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரை இன்று பாராளுமன்றத்தில் பரிசீலிக்கப்படவுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் அரசியலமைப்பு பேரவை இன்று பிற்பகல் 2 மணிக்கு நாடாளுமன்றத்தில் கூடுவதற்கான ஏற்பாடுகள் தயார் செய்துள்ளது. சட்டமா அதிபரின் சேவைக்காலம் குறித்து ஜனாதிபதி பரிந்துரையை பரிசீலிப்பதற்காக அரசியலமைப்பு பேரவை 2 தடவைகள் கூடிய போதிலும் இறுதி தீர்மானம் எடுக்க முடியவில்லை. சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னின் பதவிக்காலம் எதிர்வரும் 26ஆம் தேதியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் டிசம்பர் 31ஆம் தேதி வரை சேவை நீடிப்பு வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பரிந்துரைத்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் சட்டமா அதிபருக்கு ஜனாதிபதி சேவை நீடிப்பு வழங்க வேண்டும் என்ற ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு எதிர்க்கட்சிகள் தரப்பில் கடும் எதிர்ப்பும் எழுந்துள்ளன. தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட நேரிடும் என கிராம உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த விடயத்தை இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் 24ஆம் திகதி அதிபர் காரியாலயத்தில் தங்களது பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது சட்டப்படி வேலை என்ற தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு சம்பளம் மற்றும் கொடுப்பனவு போன்றவற்றை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட சில கோரிக்கைகள் கிராம உத்தியோகத்தர்கள் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நபர் ஒருவரின் மரணத்தின் போது வழங்கப்படும் ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வழங்கி வருவதாகவும் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். இருப்பினும் கிராம சேவை சான்றிதழ் வழங்குதல் உள்ளிட்ட ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் நந்தன ரணசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறுவர்களிடையே பரவும் வைரஸ் காய்ச்சல் தொடர்பில் சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் தற்போது நிலவும் காலநிலை மாற்றம் காரணமாக சளி அதிகரித்து இருமல், சளி, வைரஸ் காய்ச்சல் மற்றும் ஏனைய தொற்று காய்ச்சல்கள் அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் நாளாந்தம் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் வைத்தியசாலைகளின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பெரியவர்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ள வீடுகளில் குழந்தைகளுக்கு ஆஸ்துமா மற்றும் சுவாச கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கொழும்பு சீமாட்டி ரிச்வேட் சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தேவல் பெரேரா எச்சரித்துள்ளார். சுவாச நோய்களுக்கான சிகிச்சையாக இன்காலர்களை பயன்படுத்த வைத்தியர்கள் பரிந்துரைத்தாலும் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் அதற்கு அடிமையாகிவிடுமோ என அஞ்சுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் அது அவ்வாறு இல்லை என்றும் பெரியவர்கள் புகைப்பிடிக்கின்றமையே காரணம் என்றும் விசேட வைத்திய நிபுணர் தேவல் பெரேரா கூறியுள்ளார்.
இலங்கையின் தெற்கு அரசியல் மிக விரைவில் எட்டிய போட்டியாக கட்சி தாவல்கள் சூடிபிடிக்கும் என்று சிங்கள வார இதழ் தகவல் வெளியிட்டுள்ளன. இதற்கான பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாகவும் கட்சி தாவும் காலப்பகுதி பற்றி ஆராயப்பட்டு வருவதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் தாவல்கள் பெருமளவில் இடம்பெறக்கூடும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சிலர் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆதரவு தெரிவித்து ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் அரசாங்கத்துடன் இணையவுள்ளனர். அதேபோல் ஆளுங்கட்சி பக்கம் உள்ள 15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் சங்கமிக்க உள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது. மேலும் சர்வஜனாதிகாரம் பக்கமும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல உள்ளனர். மேலும் சிலர் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைவதற்கு திட்டமிட்டுள்ளனர். எனவே கட்சி தாவல்கள் களை கட்டும் என்று சுமார் 40 வரையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது அரசியல் நிலைப்பாட்டை மாற்ற திட்டமிட்டுள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.